மற்றுமொரு முக்கிய செய்தி, தூத்துக்குடி மாவட்டத்தில் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கனமழை காரணமாக மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு நாளை தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. மாவட்ட நிர்வாகம் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் இசக்கிராஜா இணைகிறார். இசக்கிராஜா, இது தொடர்பான விவரங்களை சொல்லலாம்.
நிச்சயமாக சூர்யா, அதாவது தூத்துக்குடியில வந்து கடந்த 2 தினங்களாக பெய்யும் கனமழை காரணமாக மாவட்டம் முழுவதுமே ஏறத்தாழ வெள்ளத்தால் சூழப்பட்டிருக்கிற நிலைமை வந்து காணப்பட்டு இருக்கு. இதனை முன்னிட்டு ஏற்கனவே அதாவது பல்வேறு மக்களை மீட்பு பணி வந்து நடைபெற்று மாவட்டம் முழுவதும் மின்சாரம் மற்றும் இணையதள வசதிகள் வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. தூத்துக்குடி மாவட்டம் ஏறத்தாழ தனித்தீவாக மாறி உள்ள சூழ்நிலை வந்து பல ரோடுகள் வந்து உடைஞ்சிருக்கு, குளங்கள்லாம் உடையப்பட்டு தண்ணீரால் சூழப்பட்டிருக்க சூழ்நிலையில பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் சிரமப்படுவார்கள். பல பள்ளி கல்லூரிகளும் வெள்ளத்தால் சூழப்பட்டிருக்கிற காரணத்தினால நேற்றும் ஏற்கனவே நேற்று முன்தினம் அதாவது திங்கட்கிழமையிலிருந்து மாவட்டத்துக்கு வந்து விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து இன்றும் மழைநீர் வடியாத காரணத்தாலும் இன்றும் மழை இருக்கக்கூடும் என்கிற சூழ்நிலை இருக்கிறதுனால மாவட்ட ஆட்சியர் லட்சுமி வந்து நாளையும் பள்ளி கல்லூரி தூத்துக்குடியை பொறுத்த திறக்கப்படாமல் தான் இருக்கிறது. சூர்யா.
மழையால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்து மாவட்ட நிர்வாகம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. நாளை பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இணைப்பில் வந்து விவரங்களை தந்ததற்காக நன்றி இசக்கிராஜா.